தேடுவார்கள் என நினைத்து தொலைந்து போனேன். பிறகுதான் புரிந்தது, என்னை தேடி வரும் அளவிற்கு நான் யார் வாழ்விலும் முன்னுரிமை பெறவில்லை என்று. ஆரம்பத்தில் பேசிய அன்பும் அக்கறை நிறைந்த வார்த்தைகளும் பல ஆண்களிடம் கடைசி வரை இருப்பதில்லை. தெரிந்தும் எதிர்பார்த்து ஏமாறுவதுதான் பெண்களின் அப்பாவி மனது. பிடிவாதம் இல்லை, கோபமும் இல்லை, வெறுக்கவும் இல்லை, மனம் மாறவும் இல்லை. ஆனாலும் விலகி நிற்கிறேன். இப்போதெல்லாம் எதுவுமே வலிப்பதில்லை. யார் விட்டு சென்றாலும் அது புதிதாக இல்லை. அதனால் யார் மீதும் வருத்தம் இல்லை. விருப்பம் இல்லை என்றால் அதனால் எனக்கு வெறுப்பும் இல்லை. மறந்தவர்களை நினைத்ததும் இல்லை, நினைப்பவர்களை மறந்ததும் இல்லை. என் வலிகளை வெளிப்படுத்தியது இல்லை. அதனால் எனக்கு வலிக்காமலும் இல்லை. அனைத்தையும் கடந்து வருகிறேன். என் கால்களால் அல்ல, என் கண்ணீரால். எதற்கெடுத்தாலும் அழுவதால் நான் கோழை என்று அர்த்தமில்லை. என் மனதால் சில வலிகளை தாங்க முடியவில்லையே தவிர அழுது முடித்த பின்னர் சரியான முடிவை எடுத்து விடுவேன். எதையோ நினைத்து கொண்டு திடீரென அருகில் வருகிறார்கள். எதையோ நினைத்து கொண்டு சட்டென விலகி போகிறார்கள். எனக்குத்தான் ஓடும் ரயிலில் இறங்குவது போன்றும் ஏறுவது போன்றும் பதட்டமாக இருக்கிறது. அவளிடம் என்ன இல்லை? வலிகளா? அவள் மனம் முழுவதும் அதுவாகத்தானே நிறைந்திருக்கிறது. அழுகையா? அவள் எப்போதும் அதை மட்டும்தானே செய்து கொண்டே இருக்கிறாள். தனிமையா? அவள் தினமும் அவற்றின் துணையோடுதானே தன் நேரத்தை கழிக்கிறாள். ஏக்கங்களா? நிறைவேறாது என தெரிந்தும் அவள் அவளுக்குள் ஆசைகளாகத்தானே சேர்த்து வைத்துக் கொள்கிறாள். எல்லாவற்றிற்குமான காரணங்களா? அவள் மனதில் காரணங்களும் காரணங்கள் தந்த காயங்களும் தானே அவளுக்குள் கொட்டி கிடக்கின்றன. இதையெல்லாம் அவளை தவிர வேறு யாரால் உணர முடியும்? எழுதாமல் விட்ட ஒரு பக்கத்தில் இறந்து போன வார்த்தைகளாய் சில நினைவுகள், எழுத நினைத்தாலும் எழுத முடியாத வார்த்தைகளாய் சில கனவுகள். மீறி எழுதினால் அதற்கு ஒரு தொடர்ச்சியும் கிடைப்பதில்லை, அர்த்தமும் கிடைப்பதில்லை. எது ரசிக்கப்பட்டதோ அதுவே ஒரு நாள் சலிக்கப்படும். எது பிரமிக்கப்பட்டதோ அதுவே வெறுக்கப்படும். எது அற்புதமானது என்று போற்றப்பட்டதோ அதுவே ஒரு நாள் குப்பையாகவும் போகும். புனிதமாக எது கருதப்பட்டதோ அதுவே தீண்டத்தகாமலும் போகும். வாழ்வு அவ்வளவுதான், மனித மனங்களும் அவ்வளவுதான். நம்மை நாமே வெறுக்கும் அளவுக்கு ஆளாக்கி விடுகிறது சிலர் மேல் நாம் கொண்ட அன்பு.
பரவாயில்லை என்ற வார்த்தைக்குள் அடங்கியிருக்கிறது பல வலிகளும் சில சோகங்களும். பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் பயனற்றது. உண்மையில்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவது தவறு. உனது முதல் ஏமாற்றம் உனது இரக்க குணத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. தனிமை எதை புரிய வைக்கிறதோ இல்லையோ, இவ்வளவு நாள் எவ்வளவு பெரிய முட்டாளாக இருந்திருக்கிறோம் என்று புரிய வைக்கிறது. மனதை பக்குவப்படுத்த வேண்டுமானால் யாரிடத்திலும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இருங்கள். இந்த நடைமுறை உங்களது மனதிற்கு வலிமை சேர்க்கும். நீ பேசவில்லை அதனால் நானும் பேசவில்லை என்ற உறவை விட, நீ பேசவில்லை அதனால்தான் நான் பேசுகிறேன் என்கிற உறவு என்றும் வரமே. நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கிறாயோ அவர்கள் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள். என்ன செய்தாலும் ஒரு பெண் தன்னை விட்டு போக மாட்டாள் என்று அறிந்த பிறகு ஆணின் அலட்சியம் ஆரம்பமாகின்றது. எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரிப்பதை தவிர வேறு வழி இல்லை. உங்கள் வருத்தத்தை கூட சொல்லிதான் புரிய வைக்க வேண்டுமென்றால் அது எந்த உறவாயினும் அர்த்தமற்றதே. எல்லாமுமாய் இருந்த இடத்தில் யாரோவாய் நின்றிருந்ததுதான் என் முதல் மரணம். பிடிச்சவங்க புரிஞ்சவங்க இந்த ரெண்டுக்கும் ஒரு நூல் அளவுதான் வித்தியாசம். பிடிச்சவங்க நம்ம கூட இருக்கணும்னு நினைப்பாங்க, புரிஞ்சவங்க நம்ம எங்கிருந்தாலும் நம்ம கூட தான் இருப்பாங்க. காதல் என்பது உங்களோடு வாழ ஒருவரை தேர்வு செய்வது அல்ல, நீங்கள் இல்லாமல் இருக்க முடியாது என்று எண்ணும் ஒருவரை தேர்வு செய்வதுதான். என்னிடம் பேசு என்று கேட்கவும் முடியவில்லை, விரும்பினால் பேசட்டும் என்று விலகவும் முடியவில்லை. உன்னை அழைக்க நினைக்கும் நேரங்களில் எனக்குள் ஒரு தயக்கம். நான் உனக்கு முக்கியமாக இருந்திருந்தால் நீயே அழைத்திருப்பாய் என்று. பேச மாட்டாயா என்ற ஏக்கத்திலும் தொல்லையாக இருக்கிறோமோ என்ற குழப்பத்திலும் தொடர்கிறது வாழ்க்கை. பதில் வராது என்று தெரிந்தும் காத்திருக்க வேண்டியிருக்கு ஒரு சிலரின் அன்பிற்கு அடிமையானதால். பிடித்தவரை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக பிடித்ததையெல்லாம் இழந்துவிட்டு நிற்கிறேன். உனக்கும் எனக்கும் மிஞ்சி இருப்பது ஒன்றுதான். பேசாமல் நீயும் பேசும் வரை நானும் காத்திருப்பது மட்டுமே. அவன் என் மீது கொண்ட காதல். அவன் தேடி சென்ற பெண்ணாக இருந்தால் உருகி உருகி காதலித்திருப்பான். தானாக வந்து சிக்கியவள் தானே. அவனுக்கு நான் இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாவிட்டாலும் ஒன்றுதான்.